வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. என்ன படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். வெற்றி மேல் வெற்றி. இஸ்லாமிய சமுதாய மக்களே, உங்களோடு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வீடியோவை நான் வெளியிடுகின்றேன். அதாவது 2 மாதத்திற்கு முன்பாக அச்சரப்பாக்கம் பகுதியிலே களவாடப்பட்ட வக்பு நிலங்களை மீட்டெடுப்பதற்கான முயற்சியை செய்து அத்தனை இடங்களையும் ஜீரோ வேள்வியாக மாற்றி குறைந்தபட்சம் ஒரு மாத காலமாக அளவிடும் பணியை வக்பு வாரிய அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இதோ பார்த்து கொண்டிருக்கின்றீர்களே, இந்த அடுக்குமாடி குடியிருப்பு சர்வே நம்பர் இடத்தை இன்று காலை அளவிடுவதற்காக வக்பு வாரிய சர்வேர்கள் வருகை தந்தார்கள். அந்த நேரத்திலே சில சலசலப்புகள் அங்கே ஏற்பட்டாலும் அடுக்குமாடி அமைந்திருக்கக்கூடிய குடியிருப்பு இடங்களை அளவிடும் பணி இன்றோடு நிறைவு அடைந்து விட்டது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதோடு, தமிழ்நாடு வக்பு வாரிய அதிகாரிகளே, மீட்டெடுக்கக்கூடிய அந்த வக்பு நிலத்தை வக்பு வாரிய சொத்துக்களை திருடக்கூடிய ஜமாத்து நிர்வாகிகளிடம் மீண்டும் ஒப்படைக்க கூடாது. இன்னும் சில தினங்களிலே வக்பு வாரியத்தினுடைய முதன்மை செயலாளரை நான் சந்திப்பேன். உடனடியாக இதற்காக ஒரு குழு அமைத்து ஏழைகளுக்கு அந்த இடத்தை பகிர்ந்து வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று பாஜக சார்பாக கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.